வணக்கம். இன்னைக்கு நாம சில குறிப்பிட்ட விவிலிய பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
மத்தேயு, அப்போஸ்தல நடபடிகள், ரோமர், எபேசியர் இப்படி சில புத்தகங்கள்ல இருந்து எடுத்த பகுதிகள் இவை.
ஆமா, இதுல முக்கியமா நாம எதை கவனிக்க போறோம்னா,
அதாவது ஆரம்பத்துல யூதர்களுக்கு மட்டும் அப்படின்னு தோணின ஒரு செய்தி எப்படி எல்லா மக்களையும், அதாவது புறஜாதினரையும் சேர்த்துக்கிற மாதிரி மாறுச்சுங்கிறத பத்தி தான்.
சரி, இந்த மாற்றத்தோட பின்னணி, அதோட அர்த்தம், இத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
அப்போ ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு?
ஆரம்பத்தை பார்த்தா மத்தேயு 10ல ரொம்ப தெளிவா இருக்கு. இயேசு சீடர்களை அனுப்புறப்போ காணாம போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு மட்டும் போங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அது ரொம்ப நேரடியா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மற்றவங்கள பத்தி பேச்சே இல்லையா?
அப்போதைக்கு கவனம் அவங்க மேலதான். அவரை இஸ்ரவேலின் ராஜான்னு சில பேர் ஏத்துக்கிட்டாங்க. யோவான் 1ல பாக்குறோம்.
ஆனா நிறைய பேர் அவரை ஏத்துக்கலையே.
அதுதான் பிரச்சனை. யோவான் 1லயும் 19லயும் சொல்ற மாதிரி அவரோட சொந்த ஜனங்களே அவரை நிராகரிச்சாங்க.
அந்த நிராகரிப்புக்கு ஒரு விளைவு இருந்ததே, மத்தேயு 21ல.
ஆமா, கரெக்ட். தேவனுடைய ராஜ்யம் அவங்க கிட்ட இருந்து எடுக்கப்படும், வேற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும்னு இயேசுவே சொல்ற மாதிரி இருக்கு.
அப்போ அது ஒரு திருப்புமுனையா?
நிச்சயமா, அது ஒரு முக்கியமான கட்டம். ஆனாலும் மற்றவங்களையும் தேவன் சேர்த்துக்க போறாருங்கிறதுக்கான சில குறிப்புகள் முன்னாடியே இருந்திருக்கு.
அப்படியா? உதாரணத்துக்கு?
சொல்ல போனா ஆமோஸ் தீர்க்க தரிசனத்தை பார்க்கலாம். தாவீதோட விழுந்து போன கூடாரத்தை மறுபடியும் கட்டுவாராம். எதுக்குன்னா, மீதியான மனுஷரும் கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட சகல ஜாதியினரும் அவரை தேடும்படிக்குன்னு.
எதுக்கு?
இத அப்போஸ்தலர் 15ல யாக்கோபு மேற்கோள் காட்டுறாரு.
ஓ, அப்போ ஆரம்பத்துல இருந்தே ஒரு திட்டம் இருந்திருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, இயேசுவே சில பிரஜாதியினோட விசுவாசத்தை ரொம்ப பாராட்டியிருக்காரு. நீங்க கவனிச்சிருப்பீங்க.
ஆமா, அந்த ரோம நூற்றுக்கு அதிபதி, அப்புறம் அந்த கானானிய பெண்.
கரெக்ட். அவங்களோட விசுவாசத்தை பார்த்துட்டு இஸ்ரவேலர்கள்ட்ட கூட இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணலன்னு சொல்றாரு பாருங்க.
அது உண்மையிலே ஆச்சரியம்தான்.
இதெல்லாம் வரப்போற மாற்றத்துக்கான சின்ன சின்ன அறிகுறிகள் மாதிரி. மத்தேயு 12லயும் அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கையாயிருப்பார்கள்னு நேரடியாவே இருக்கு.
சரி, ஆனா இது எப்படி நடக்க போகுது? அதுனா எபேசியர்ல ஒரு இரகசியம்னு சொல்றாங்களா?
ஆமா, எபேசியர் 3ல பவுல் சொல்றாரு. அதாவது புறஜாதியினரும் கிறிஸ்துவுக்குள்ள உடன் சுதந்திரரா, ஒரே சரீரத்தோட அங்கங்களா, வாக்குத்தத்தத்துல பங்காளிகளா ஆவாங்கங்கிறது தான் அந்த இரகசியம்.
இது முன்னாடி யாருக்கும் தெரியாம இருந்ததா?
ஆமா, முற்காலங்கள்ல மனுஷருக்கு அறிவிக்கப்படாம இருந்து இப்போ பரிசுத்த ஆவியினால அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் வெளிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாரு.
இந்த இரகசியத்தை செயல்படுத்துறதுல பவுலுக்கு ஒரு பெரிய பங்கு இருந்திருக்கு போல.
ரொம்ப முக்கியமான பங்கு. தேவனே அவரை புறஜாதியினருக்கான ஊழியனா தேர்ந்தெடுத்ததா அப்போஸ்தலர் 9லயும் ரோமர் 15லயும் வாசிக்கிறோம்.
யூதர்கள் பலர் சுவிசேஷத்தை ஏத்துக்காதப்போ,
ஆமா, அப்போ பவுலும் பர்னபாவும் ரொம்ப தைரியமா, சரி நாங்க இனிமே புறஜாதியினர்கிட்ட போறோம்னு சொன்னாங்க. அப்போஸ்தலர் 13ல இருக்கு.
தேவனே அவங்களுக்கு விசுவாச கதவை திறந்தார்னு வருது இல்லையா?
ஆமா, அப்போஸ்தலர் 14ல அதை பார்க்கலாம்.
சரி, பவுலோட ஊழியம் ஒரு பக்கம்னா பேதுருவோட அனுபவம் அதுவும் இந்த மாற்றத்தை உறுதி செஞ்சது இல்லையா? கொர்னேலியு கதை.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு. அப்போஸ்தலர் 10ல வருது. ஒரு ரோம நூற்றுக்காதிபதி கொர்னேலியோ, இன்னொன்னு யூத அப்போஸ்தலரான பேதுரு.
ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல தரிசனம் கிடைக்குதா?
ஆமா, கொர்னேலியோ ஒரு தேவதூதரை பழப்புறாரு. பேதுரு வந்து ஒரு துப்பட்டியில எல்லா விதமான மிருகங்களையும் பாக்குறாரு. எழுந்து அடிச்சு புசின்னு சத்தம் கேக்குது.
ஆனா யூத சட்டப்படி அதெல்லாம் அசுத்தமானவையாச்சே.
அதான் பேதுருவே சொல்றாரு, நான் ஒருபோதும் தீட்டானதையும் அசுத்தமானதையும் புசிச்சதில்லன்னு. ஆனா மறுபடியும் சத்தம் கேக்குது.
தேவன் சுத்தமாக்கினதை நீ தீட்டா எண்ணாதே.
கரெக்ட். இது 3 தடவை நடக்குது.
அந்த காலத்துல யூதர்கள் மத்த ஜாதிக்காரங்களோட பழகிறது பெரிய விஷயம். அப்போஸ்தலர் 10லயே பேதுரு சொல்றாரு, இந்த தரிசனம் அவரை மாத்திருக்கணும்.
நிச்சயமா தேவன் மனுஷர்கள் கிட்ட பட்சபாதம் பாக்குறதில்லைங்கிறத அது உணர்த்துச்சு. அதனாலதான் அவர் தயக்கத்தோடயே கொர்னேலியோ வீட்டுக்கு போறாரு.
அங்க போனதும் என்னாச்சு?
அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்க கூடியிருந்த புறஜாதியினர் மேல பரிசுத்த ஆவி இறங்குது. யூத விசுவாசிகளுக்கு கிடைச்ச மாதிரியே.
ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இத பார்த்த பேதுரும் அவரோடு இருந்த யூத விசுவாசிகளும் பிரமிச்சு போறாங்க. அப்போ பேதுரு சொல்றாரு, நம்மள போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவங்க ஞானஸ்நானம் பெறாம இருக்க முடியுமான்னுட்டு அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க சொல்றாரு.
இது ஒரு பெரிய புரட்சி மாதிரி தெரியுது.
கண்டிப்பா. இதுதான் பின்னாடி எருசலேம் சங்கத்துல அப்போஸ்தலர் 15ல ஒரு முக்கியமான ஆதாரமா அமையுது.
ஆமா, அந்த பிரச்சனை வந்தப்போ இல்லையா, புறஜாதியினர் ரட்சிக்கப்பட விருத்த சேதனம் பண்ணணுமா, நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கணுமான்னு.
ஆமா, அப்ப பெரிய சர்ச்சை வருது. சில பேர் பரிசேயர்கள்ல இருந்து விசுவாசியானவங்க அதை கண்டிப்பா செய்யணும்னு சொல்றாங்க.
அப்போ பேதுரு என்ன சொன்னாரு?
பேதுரு எழுந்து நின்னு கொர்னேலிய வீட்ல நடந்தது சொல்றாரு. தேவன் யூதருக்கும் புறஜாதினருக்கும் நடுவுல எந்த வித்தியாசமும் பார்க்கல, விசுவாசத்தினால இருதயங்களை சுத்தமாக்குனாரு. நாமளும் அவங்களும் இயேசு கிறிஸ்துவின் கிருபையால தான் ரட்சிக்கப்படுறோம்னு ஆணித்தரமா சொல்றாரு.
அப்புறம் யாக்கோபு?
ஆமா, யாக்கோபும் எழுந்து பேதுரு சொன்னதையும் ஆமோஸ் தீர்க்கதரிசனத்தையும் இணைச்சு பேசுறாரு. கடைசியா புறஜாதியினர நியாயப்பிரமாணத்தை சுமத்தி கஷ்டப்படுத்த வேணான்னு சொல்றாரு.
ஆனா சில காரியங்களை தவிர்க்க சொன்னாரே.
ஆமா, அதாவது விக்கிரகங்களுக்கு படைச்சது, வேசித்தனம், நெருக்குண்டு செத்தது, இரத்தம், இதுக்கெல்லாம் விலகி இருந்தா போதும்னு ஒரு நடைமுறை தீர்வை சொல்றாரு.
இது எல்லாருக்கும் சம்மதமா இருந்துச்சா?
ஆமா, இந்த முடிவை ஒரு கடிதமா எழுதி பவுலையும் பர்னபாவையும் கூட அனுப்பி வைக்கிறாங்க.
அந்த கடிதத்தை படிச்ச புறஜாதி விசுவாசிகள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கன்னு அப்போஸ்தலர் 15 கடைசியில வாசிக்கிறோம்.
ஆக இந்த எல்லா பகுதிகளும் காட்டுறது என்னன்னா,
அதாவது தெய்வீக வழிநடத்துதல், தரிசனம், பரிசுத்த ஆவி, தீர்க்க தரிசனம் இதெல்லாம் மூலமாவும் அப்போஸ்தலர்களோட அனுபவங்கள் மூலமாவும் ஆரம்பத்துல இஸ்ரவேலருக்கு மட்டும் இருந்த ஒரு செய்தி கொஞ்சம் கொஞ்சமா சிலப்பு சர்ச்சைகளோட உலகளாவிய செய்தியா மாறுச்சு.
முக்கியமா சட்டத்திட்டங்களை விட இயேசு மேல வைக்கிற விசுவாசம்தான் அடிப்படைங்கிறது தெளிவாச்சு.
கரெக்ட். இது ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வையை நமக்கு காட்டுது. ஒரு குழுவுக்கு மட்டும் ஆரம்பிச்சது எப்படி உலகளாவியதா மாறுச்சுன்னு.
இது நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு விஷயத்தை கொடுக்குது. இன்னைக்கு கூட நம்ம சமூகங்கள், குழுக்கள் தங்களோட அடையாளத்தை எப்படி வரையறுக்குது? யார் உள்ள யார் வெளியேங்கிற அந்த எல்லைகள் அது எப்படி மாறுது, இல்ல மாறணுமா? இத பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம்.